உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவார், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, மற்ற கடவுள்களை விட விநாயகர் பலன்களை முந்தி வந்து தருபவர் ஆவார். எனவேதான் அவரை முந்தி முந்தி விநாயகர் என்று கூறுகிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் எந்த ஒரு வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷத்தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் கார்த்திகை பதினாலாவது நாள். இன்று சுபமுகூர்த்த தினம். மழை பெய்ய வாய்ப்பு. திருவண்ணாமலை சிவன் கோயிலிலே தேர், சுவாமி மலை முருகபெருமான் பவனி, யானை வாகனத்திலே உலா. ஜெகதீஷ் சந்திர போஸ் பிறந்த நாள். தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை யமகண்டம், மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி தசமி மாலை நான்கு இருபத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி, இரவு ஒன்பது எட்டு வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம், சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சகட தோஷம் விலகி சகட யோகம் பெற. ஒரு சிலரது வாழ்வில் எந்த ஒரு காரியத்திற்கு போனாலும் காரிய தடை தாமதம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சங்கடங்களோடு வாழ்க்கையை தொடங்குவார்கள். உறவுகளிடம் நண்பர்களிடம் உறவாடச் சென்றால் அவர்கள் இவர்களை விட்டு விலகி சென்று விடுவார். பேருந்து நிலையத்திலே காத்து கொண்டு இருந்தால் எப்பொழுதும் சரியான நேரத்திற்கு வரும் வண்டி அன்று தாமதமாக வரும். செல்ல இருக்கின்ற பயணத்திற்கும் காரியத்திற்கும் தடை ஏற்பட்டுவிடும். இப்படிப்பட்ட தடை தாமதம் ஒருவருக்கு அடிக்கடி நேர்ந்தால் அவருக்கு ஜாதகத்தில் சகட தோஷம் உள்ளது. ஒருவரது ஜாதகத்திலே லக்கணத்துக்கு ஆறாவது இடத்தில் சந்திரன் நின்றால் அந்த ஜாதகருக்கு எதிலும் தடை தாமதங்களே ஏற்படும். இந்த சகட தோஷம் உள்ளவர்களுக்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்து அவர்கள் இதிலிருந்து வெற்றி பெறலாம். தமிழில் உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு. அதுவே ஆறுமுகம் என்று அழைக்கப்படும் முருகக் கடவுள் சகல தோஷத்திற்கு பரிகாரம் காண முக்கிய பங்கு வகிப்பவர். முருகப்பெருமான் அதனை முற்றிலும் தீர்த்து வைக்கும் வல்லமை படைத்தவர். அருள்மிகு கரைமேல் முருகன். இந்த வகையான முருகன் கோவில் உங்கள் பகுதியில் இருந்தால் சஷ்டி தினம் வரும் அந்த காலையிலே ஏழு மணிக்கு மேல் சென்று வழிபட வேண்டும். மதியம் நடை சாத்தும் வரை, உச்சிக்கால பூஜை வரை ஆலயத்திலே அமர்ந்து தரிசனம் செய்ய வேண்டும். இவ்வாறு வணங்கி வந்த தொண்ணூறு நாட்களுக்குள் சகட தோஷம் விலகி சகட யோகமாக மாறிவிடும். உங்கள் பகுதியிலே அருள்மிகு கரைமேல் முருகன் ஆலயம் இல்லாவிட்டாலும் விருதுநகர் மாவட்டத்திலே வீரக்குடி என்ற ஊரிலே அமைந்துள்ள அருள்மிகு கரைமேல் முருகன் வழிபட்டு வந்தார். சகட தோஷம் விலகி சகட யோகமாக மாறும். இரண்டாவது பரிகாரம் தமிழில் மெய்யெழுத்து பதினெட்டுகள். அந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்களை பதினெட்டு சித்தர்கள் ஆட்கொண்டிருந்தன. பதினெட்டு சித்தர்களை நினைவுபடுத்த பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் உருவாகின. நாட்டில் எத்தனை சித்தர் கோவில் இருந்தாலும் அவர்கள் இந்த மெய்யெழுத்திலே அடங்கியவர்கள். பதினெட்டு சித்தர்களுக்குள் அடக்கம். உங்கள் பகுதியில் ஏதேனும் ஒரு சித்தர் பீடத்திற்கு சஷ்டி தினத்தன்று சென்று வழிபட்டு வந்தால் சகல தோஷம் விலகி சகல யோகமாக மாறும். மூன்றாவது பரிகாரம், அருள்மிகு கரைமேல் முருக பெருமானை சித்த பீடத்திலே சென்று தரிசிக்க முடியாதவர்கள் சஷ்டி தினத்தில் காலையில் உங்கள் வீட்டில் இந்த வாசகத்தை ஒன்பது முறை சொல்லி வந்தால் கூட சகட தோஷம் சகல யோகமாய் மாறும். அருள்மிகு கரைமேல் முருகனே, பதினெட்டு சித்தர்களே, என் வாழ்வில் கிட்டாமல் இருக்கும் வெற்றியை பெற்றிட சகல தோஷம் விலகி சகல யோகம் கிடைக்க அருள் புரிய வேண்டுகிறேன் என்று கூறி ஒன்பது மாதங்கள் தொடர்ந்து வரும் சஷ்டி திதியிலே இந்த வசனத்தை சொல்லி வந்தால் வாழ்க்கையில் மேன்மையை பெறலாம். மூன்று பரிகாரங்களும் அனுபவத்தில் கண்ட உண்மை. நாளைய தினம் எந்த பாதத்தில் இருந்த நபர்களுக்கு எந்த தோஷம் அது விலக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி. ஜோதிடத்தின் கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற பகுதியும் இதுவே. கடந்த பல தினங்களாகவே பத்தாவது பாவம் என்று சொல்லப்பட்ட ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானம், உத்தியோகஸ்தானம், கர்மஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கிறார்களே, அதனுடைய முறைகளை லக்கண வாரியாக நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினம் thulam லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு பத்தாம் அதிபதியாய் திகழுகின்ற சந்திரன் எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் இப்பொழுது கவனிக்க இருக்கின்றோம். லக்னத்திலே, அதாவது கடகத்திலே, அதாவது thulam லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு thulam ராசியிலே லக்னத்திலே இருந்தால் அவர்களுக்கு எந்தெந்த தொழில்கள் அமையும்? இவர்கள் வெளிநாட்டு தூதுவர்கள், கப்பலிலே மாலுமி, விமான ஓட்டி, விமான வேலை, பாஸ்போர்ட், துறைமுகம், மீன் வளர்ப்பு துறை, சுகாதார லாகா, சொத்து தொழில், தகவல் தொழில் நுட்பம், கம்ப்யூட்டர், திரைப்படம், அழகு சாதன பொருட்கள், வெளிநாட்டு தொடர்பு ஏற்றுமதி நிறுவனம், சொந்த தொழில் அல்லது வேலையிலே இவர்களுக்கு அமையும். துலா லக்னத்தை சார்ந்தவர் பத்துக்குரிய சந்திரன் இரண்டாவது இடம் என்று கருதப்படுகின்ற விருச்சகத்திலே அமர்ந்து இருந்தார். வருமானம் சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையில் மின் வாரியம், ஐஐடி, தொலைபேசி, நீர்ப்பாசனம், சுங்கவரி, வருவாய்த்துறை, கட்டிடம் கட்டுதல், மின்சாரம், ஆழ்கிணறு அமைத்தல், தச்சு வேலை, வீடுகளை கட்டி விற்பனை செய்தல், இடம் வாங்கி வெளிநாடுக்கு விற்பனை செய்தல், வெளிநாட்டு தொடர்பு, திரைப்படத்துறை, குறிப்பாக சீன் செட்டிங் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு, ஸ்டூடியோ நடத்துவீர்கள். thulam லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு மூன்றாவது இடமாக திகழ்கின்ற தனுசிலே சந்திரன் அமர்ந்திருந்தால் சொந்தமாக தொழில் செய்தால் பலன் கிடைக்காது. இவர்கள் வேலை செய்வதே சிறப்பு.
கலைத்துறை, இசை நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி, கராத்தே, குத்து சண்டை, சிலம்பம், நீதிமன்றம், சமயம், ஆன்மீகம், நிதி நிறுவனம், வங்கி, ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தூதரகம் வேலையில் செய்தால் நல்லது. thulam லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு நான்காவது இடமாய் திகழ்கின்ற மகரத்திலே சந்திரன் வீற்றிருந்தால் அலட்டி கொள்ளாமல் சம்பாதனை செய்வீர்கள். அரசு தனியார் தொழில்களில் வேலை பார்ப்பீர்கள். பிறரை தன் கீழ் வைத்து வேலை வாங்குவதில் வல்லவர். ஒரு சிலருக்கு மருத்துவமனை, முதியோர் இல்லம், உணவு விடுதி, ரயில்வே, மருந்தகம், தனியார் துறை என்றால் தியேட்டர், மெஸ், காய்கறி கடை, பால் பண்ணை, ஒரு சிலர் தாயின் மூலம் வருமானத்தை அடைவீர்கள். thulam லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு ஐந்தாவது இடமாய் திகழ்கின்ற கும்பத்திலே பத்துக்குரிய சந்திரன் வீற்றிருந்தால் அரசு துறையில், அரசாங்க சார்ந்த துறையில் பெரும்பாலும் வேலை அமையும். தொழில் மூலம் பணமும் புகழும் கிடைக்கும். சொந்த தொழில் என்றால் பூர்வீக தொழில் மட்டுமே செய்ய வேண்டும், அதுதான் லாபத்தை கொடுக்கும். மருத்துவமனை, முதியோர் இல்லம், உணவு விடுதி, ரயில்வே, மருந்தகம், தனியார் துறை என்றால் தியேட்டர், மெஸ், காய்கறி கடை, பால் பண்ணை, ஒரு சிலர் தாயின் மூலம் வருமானத்தை அடைவீர்கள். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சி மூன்று ராசிக்காரர்களுக்கு பொன்னான நாட்கள். சூரியன் சுக்கிரன் நட்சத்திரத்துக்குள் செல்வதால் சில ராசிக்காரர்களுக்கு செழிப்பு ஏற்படும். எந்த மூன்று அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் புகழை பெற முடியும்? ஜோதிடத்திலே சூரியனின் நட்சத்திர மாற்றம் மிகவும் முக்கியமானதாய் கருதப்படுகிறது. ஏனெனில் அது தொழில், ஆரோக்கியம், கௌரவம் மற்றும் நிதி நிலையை நேரடியாக பாதிக்கிறது. சூரியன் டிசம்பர் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கேட்டை நட்சத்திரத்திலும் டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று dhanusu ராசியில் நுழைவார். கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதியான புதன் சூரியனின் நட்பு கிரகம். எனவே இந்த மாற்றம் பல ராசிக்காரர்களுக்கு நல்லதாய் இருக்கும். முதலிலே மேஷ ராசிக்கு மாற்றத்தை கொண்டு வருவார். தொழில் மற்றும் வணிகத்தில் தெளிவா இது பிரதிபலிக்கும். உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்க. அடுத்தது கடக ராசிக்காரர்களுக்கு இது மகிழ்ச்சியான நேரம். வீடு முதல் பணியிடம் வரை எல்லா இடங்களிலும் ஆதரவு கிடைக்கும். குறுகிய அல்லது நீண்ட தூர பயணம் சாத்தியமாகும். ஐடி, எழுத்து மற்றும் தகவல் துறை துறையிலே பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். உங்களுக்கு நற்பெயர் வளரும். மேலும் பொருள் வசதிகள் அதிகரிக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கும் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். சமுதாயத்தில் அந்தஸ்து வளரும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு விரும்பிய இடங்கள் மாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. செல்வ வளர்ச்சி சாத்தியமாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஷார்ட்ஸ் என்ற ஒரு அருமையான ஒரு பகுதி, நமக்கு தெரியாத பல விஷயங்கள் ஜோதிடத்தில் மிகுந்து காணப்படுகிறது. அந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு நம் தோஷங்களை புரிந்து கொண்டு அதில் இருந்து வெளிவரும் மார்க்கத்தையும் உங்களுக்கு சொல்லுவது இந்த ஷார்ட்ஸினுடைய வேலையாகும். இது ஒரு அற்புதமான பகுதி. யாரெல்லாம் புண்ணியம் செய்தார்களோ, பாக்கியம் செய்தார்களோ, அதிர்ஷ்டத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த செய்தி சென்று அவர்களுடைய கர்ம விடுதலை என்று சொல்லப்படுகின்ற அந்த மோசமான தோஷங்களில் இருந்து விடுதலை பெற்று எளிய பரிகாரத்தை கடைபிடித்து வளம் நலம் பலம் பெற்று வாழ்வார். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. இதிலே நான்காவது பகுதி, யாரெல்லாம் ஜோதிடம் கற்க வேண்டும் என்று விருப்பம் இருக்கிறதோ அவர்களுக்கு இலவசமாக இந்த பகுதி ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்தி உங்களுக்கு பெயரையும் புகழையும் பணம் சம்பாதிக்கும் திறனையும் அதிகரிக்கிறது என்றால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதைதான். இதை அன்பர்கள் அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து நன்மையை பெற வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானை நீங்கள் வணங்கி நல்ல ஆதரவு பெற்று சீரும் சிறப்புமோடு வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று கூறி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்றால், பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்ட தினம் என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டி குறை. உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயருகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டி குறை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வை காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டு அறிவீர்கள். பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். கனவு நனவாகின்றன. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சுற்றி இருப்பவர் நல்லவர் யார் என்பதை கண்டறிவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். கனவு நனவாகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களை போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் சிக்கல், கவனம், ஜாக்கிரதை, பொறுப்பு அதிகமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவனுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக சிவபதிகம், கோளறு பதிகம் என்று சொல்லப்பட்ட அற்புதமான மந்திர பாடலை பாடி சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினரால் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள்.
வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசு பாராட்டு கிடைக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசு பாராட்டு கிடைக்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வது வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுகிறது. சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வது வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுகிறது. சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்குகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பி. உறவினரிடம் நண்பர்களிடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்த அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். அலைச்சல் சற்று அதிகரித்து காணப்படும். நேரத்திற்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியாக இருக்கும். மற்றவர்களும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. தந்தையுடன் இணக்கமாய் நடந்து கொள்ளும் வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். அலைச்சல் சற்று அதிகரித்து காணப்படும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நேரத்துக்கு சாப்பிட முடியாது. ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியாக இருக்கும். மற்றவர்களும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தையுடன் இணக்கமாய் நடந்து கொள்ளும் வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதிய பாதை தெரிகின்றன.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றி மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்த உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தின் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசி வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.